ஹாய் காய்ஸ், நாம இந்த வீடியோவில் அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 கமெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்னாச்சு, அதோட அப்டேட் வீடியோ போடுங்க போடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் 10 பேர் அது வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுவீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்தால் மட்டும்தான் நம்ம போட முடியும். சரி, நாம் இந்த வீடியோவில் புதிதாக ஏதாவது மாவட்டம் வந்திருக்கா, இல்லை புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா தாலுக்கா எத்தனை வந்திருக்கு, மீதி உள்ள மாவட்டத்துக்குலாம் எப்போ வரும், A to Z வரைக்கும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தாலுகா உங்களுடையதா கூட இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். இது மாதிரி அங்கன்வாடியாக இருக்கட்டும், இன்னும் பல ஜாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்துட்டு இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்துருச்சுன்னு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தாலுக்கா, என்னுடைய தாலுக்கா வரல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க. ஏன்னா நமக்கு சொல்லக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாலுகான்னு மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் தற்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை போஸ்ட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் திருவிடைமருதூர் வந்துருச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த திருவிடைமருதூர் தாலுகாவா பிளாக்கான்னு தெரியல, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கீங்க. அதே மாதிரி அந்தந்த பிளாக் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்ன வந்திருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அடுத்து ராணிப்பேட்டையில வந்து பார்த்தீங்கன்னா எங்க வந்திருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வலஜா தாலுகால வந்து பார்த்தீங்கன்னா டுடே வந்துருச்சுன்னா ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வச்சு நம்ம வீடியோ போட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வேற என்ன வரும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தாலுகால வந்துருச்சு. அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழிங்கிற சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நீங்க நாமக்கல்ல இருந்தீங்களா உடனே செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுகா திருச்செங்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அங்கன்வாடி வேலை வாய்ப்பும் வந்து விட்டது. அங்கன்வாடி வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க, திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய தாலுக்கால இருந்தீங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் தாலுக்கால வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி நினைக்கிறேன் அந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இல்லாதனால பிஸிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் நோட் பண்ணாமல் விட்டுறோம். ஒரு சில நேரத்தில் நோட் பண்ணுறது மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் இது இல்லாத நிறையா வந்திருக்கு. வேறு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாவட்டமாக புது மாவட்டமாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த மாவட்டத்தில் தாலுகா வந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் தற்போது வரை இந்த ஜனவரி 2026 தற்போது வரை புதிய மாவட்டம் வர கிடையாது. ஏற்கனவே வந்த மாவட்டத்துக்கு உள்ளே தான் தாலுகா வந்துகிட்டே இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மந்த். ஏன்னா அடுத்து மார்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சாவே எலெக்ஷன் அறிவிச்சிடறாங்க. ஸோ இந்த பிப்ரவரிக்குள்ள உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் தான் எலெக்ஷன் முடிஞ்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, இதே ஆட்சி தொடர்ந்தாலும் சரி, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அமைச்சர்கள் இதெல்லாம் சேஞ்ச் ஆகுவாங்க. அப்போ சேஞ்ச் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வரத்துக்கு டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரிக்குள்ள முடிக்கணும்னு நிறைய ஜாப்பாக இருக்கட்டும், இப்போ நியூஸ் பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் எல்லாமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்கிறதா நியூஸ் பேப்பர்லேயே வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 மாவட்டத்துக்கு வந்துக்குது. அந்த 24 மாவட்டம் மீண்டும் என்னென்ன நான் சொல்கிறேன், அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்து மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. திருச்சி, இந்த திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முசிறி தொகுதி வந்திருக்கு. திருவண்ணாமலை ஆரணி தொகுதிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி திருப்பத்தூர், திருப்பூர்ல வந்திருக்கு. கோயம்புத்தூர், ஈரோடு, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே மாதிரி செங்கல்பட்டு, சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், வேலூர். வேலூர்ல பொறுத்த வரைக்கும் காட்பாடி தொகுதிக்கு வந்திருக்கு. குடியாத்தம், அணைக்கட்டு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இது இருக்குது, நான் நோட் பண்ணல. அதே மாதிரி சிவகங்கைக்கு வந்திருக்கு. ராணிப்பேட்டையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வலஜா தாலுகா வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சேலம் மாவட்டம், சேலத்தில் எடப்பாடி, ஓமலூர், ஆத்தூர், காடையாம்பட்டி, அதே மாதிரி மேட்டூர் தாலுகா வந்திருக்கு. நாமக்கல் பொறுத்த வரைக்கும் திருச்செங்கோடு தாலுகா வந்திருக்கு. அடுத்து தஞ்சாவூர் தான் நாம் இப்போ பார்த்தோம். அடுத்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கு. கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குன்னா கல்வராயன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலுகாவை பிளாக்கா தெரியல, அங்கே வந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துச்சு. அடுத்து தென்காசியில கடையம் அண்டு கடையநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்திருக்கு. மொத்தம் உங்களுக்கு 24 மாவட்டத்துக்கு தற்போது வரை வந்திருக்கு. ஸோ வேற ஏதாவது மாவட்டம் இது இல்லாத வந்துருச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்மளோட டெலிகிராம் மெசேஜ் பண்ணுங்க. சரி, வேற அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தெரியப்படுத்துறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. வேற ஜாப் வந்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு ஜாப் வாங்கிடுவீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.